சுபீட்சத்தின் பிரதான செய்திகள். சுதந்திர தின கனவை ஒன்றாக காண வேண்டும், ஜனாதிபதியின் சுதந்திர தின சிறப்புரை. சுதந்திர தினத்தை முன்னிட்டு விடுதலை செய்யப்பட்ட சிறை கைதிகள். கிளிநொச்சி மாவட்ட காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளால் சுதந்திர தின எதிர்ப்பு போராட்டம் முன்னெடுப்பு. அரசியலமைப்பு விரைவில் ரத்து செய்யப்பட வேண்டும், பேராயர் கார்டினால் மல்கம் ரஞ்சித் அழைப்பு. மட்டு மாநகர சபையின் அதிரடி திட்டம், வீதிகளில் குப்பை போடுவோர் கண்காணிக்கப்படுவர். உலக அழகி போட்டியில் கலந்து கொண்ட இஷாதி அமந்தா நாடு திரும்பினார். கல்முனை மாநகரில் 77வது சுதந்திர தின நிகழ்வு அனுஷ்டிப்பு. இம்முறை சுதந்திர தினம் ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் என்றும் சுதந்திர கனவை ஒன்றாக காண வேண்டும், ஒன்றாக நனவாக்க வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். நாட்டின் வடக்கு, தெற்கு, கிழக்கு மற்றும் மத்திய பிராந்தியங்களில் உள்ள மக்கள் வளமான ஒரு எதிர்கால அரசையும் நவீன இலங்கை தேசத்தையும் கனவு கண்டு கொண்டிருக்கும் நேரத்தில் சுதந்திர தினத்தை கொண்டாடுவது சிறப்பு வாய்ந்தது என ஜனாதிபதி தெரிவித்தார்.
வரலாற்றின் முதலாவது நாள் 1505இலிருந்து பகுதி பகுதியாக மேற்குலக வல்லரசுகளுக்கும் ஏகாதிபத்தியவாதிகளுக்கும் கட்டுப்பட்டோம்.
1505 සිට කොටස් වශයෙන් බටහිර අධිරාජ්‍යවාදීන්ට යටත් වුණු මේ දිවයින 1815 සමස්තයක් ලෙස
1815இல் ஒட்டுமொத்தமாக.
බ්‍රිතාන්‍යයේ යටත් විජිතයක් බවට.
சுதந்திர தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணம் சிறைச்சாலையிலிருந்து 17 கைதிகள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் சிறைச்சாலை அத்தியட்சகர் எஸ். இந்திரகுமார் தலைமையில் கைதிகள் விடுவிக்கும் நிகழ்வு இடம்பெற்றது. இவர்களில் பெண்ணொருவரும் விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் சிறைச்சாலை அத்தியட்சகர் மேலும் தெரிவித்தார். 77வது சுதந்திர தினமான இன்று ஜனாதிபதியின் பொது மன்னிப்பின் கீழ் இவர்கள் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி மாவட்ட காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் ஏற்பாட்டில் சுதந்திர தினத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. 77வது சுதந்திர தினத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினரின் ஏற்பாட்டில் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்திற்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட குறித்த ஆர்ப்பாட்ட பேரணி கிளிநொச்சி பழைய கச்சேரி வரை முன்னெடுக்கப்பட்டது. இப்போராட்டத்திற்கு வலு சேர்க்கும் வகையில் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான செல்வராஜா கஜேந்திரன், சிவாஜிலிங்கம் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள், சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
இலங்கையின் சுதந்திர தினமான பிப்ரவரி 4ஆம் திகதி தமிழ் தேசத்தின் கரிநாள் என நாம் பிரகடனப்படுத்தியுள்ளோம். 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் பேரவலம் வரை நிகழ்ந்தது. இன்று வரை எந்த நீதியுமின்றி உள்நாட்டு பொறிமுறையால் திட்டமிடப்பட்ட இனப்படுகொலைக்கு நீதி கிடைக்காமல் நாம் சர்வதேச நீதி பொறிமுறையை வேண்டி போராடிக் கொண்டிருக்கிறோம் என்று குறித்த போராட்டத்தில் தெரிவித்தனர். இலங்கை மக்களுக்கு உண்மையான சுதந்திரத்தை கொண்டுவரும் பரந்த அரசியல், பொருளாதார மற்றும் சட்ட சீர்திருத்தங்களுக்கு கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் இன்று அழைப்பு விடுத்தார். 77வது சுதந்திர தினத்தை குறிக்கும் சிறப்பு வழிபாட்டின் போது பேசிய கர்தினால் ரஞ்சித், புதிய அரசியலமைப்பு நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் மூலம் ரத்து செய்தல் மற்றும் அதிகாரம் சலுகைகளை அனுபவிப்பதை விட மக்களுக்கு சேவை செய்ய அரசு தலைவரை வழிநடத்தும் புதிய சட்டத்தை இயற்ற வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்தார். தற்போதைய அரசியலமைப்பு விரைவில் ரத்து செய்யப்பட வேண்டும். மேலும் அதிகாரம் மற்றும் சலுகைகளை அனுபவிக்காமல் தேசத்திற்கு சேவை செய்ய தேசத் தலைவரை சட்டபூர்வமாக கடமைப்படுத்தும் ஒரு புதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என கூறினார். மட்டக்களப்பு மாநகர சபையினை குப்பை கூளங்களற்ற தூய்மையான மாநகர சபையாகவும் லஞ்ச ஊழல்களற்ற தூய்மையான மாநகர சபையாகவும் மாற்றும் வகையிலான விசேட வேலை திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அரசாங்கம் நாட்டினை தூய்மைப்படுத்தும் முகமாக ஆரம்பித்துள்ள கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்திற்கிணைவாக மட்டக்களப்பு மாநகர சபை இந்த வேலை திட்டத்தினை முன்னெடுத்துள்ளது. இதன் கீழ் மட்டக்களப்பு மாநகர சபைக்குள் லஞ்சம், ஊழல் என்பவற்றினை தடுக்கும் வகையில் மாநகர சபையின் ஆணையாளர் என். தனஞ்சயனின் எண்ணக்கருவில் உருவான இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன் ஆரம்ப நிகழ்வு மட்டக்களப்பு மாநகர சபையின் ஆணையாளர் என். தனஞ்சயன் தலைமையில் நடைபெற்றது. நீங்கள் லஞ்சம், ஊழல், தரகு பணம் பெறாத அலுவலக வளாகத்தினுள் நுழைகிறீர்கள். சட்டரீதியற்ற பணப்பரிமாற்றம் தடை செய்யப்படுகிறது. லஞ்சம் வாங்குவதும் குற்றம், கொடுப்பதும் குற்றம் போன்ற வாசகங்கள் பொறிக்கப்பட்ட முறைப்பாட்டு இலக்கம் கொண்ட பதாதை திறந்து வைக்கப்பட்டதுடன் ஆங்கில மொழி பதாதை நடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாநகர சபையின் சேவைகளை அறிந்து கொள்ளவும் அதன் சேவைகளை பெற்றுக்கொள்ளவும் மாநகரம் தொடர்பான தகவல்களை பெற்றுக்கொள்ளும் வகையில் உருவாக்கப்பட்ட இணையதளம் இதன்போது அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது. அத்துடன் பொதுமக்கள் கழிவுகளை வீதிகளில் எறிவதை தடுக்கும் வகையிலும் அவ்வாறானவர்களை கண்டுபிடிப்பதற்காக மொபைல் சிசிடி கேமரா பொருத்தும் செயற்பாட்டுக்கமைவாக திருமலை வீதியில் சத்ருக்கொண்டானில் பொருத்தப்பட்டு ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
அமெரிக்காவின் லாஸ் வேகாஸில் நடைபெற்ற 40வது திருமணமான உலக அழகி போட்டியில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி இரண்டாம் இடத்தை பிடித்த ஈசா அமந்தா இன்று நாடு திரும்பினார். இந்த போட்டி கடந்த 30ஆம் திகதி உலகெங்கிலும் உள்ள 40 நாடுகளை சேர்ந்த திருமணமான அழகிகளின் பங்கேற்புடன் நடைபெற்ற நிலையில் இவர் இரண்டாம் இடத்தை பிடித்தார். இந்நிலையில் இன்று அதிகாலை 1:50 மணிக்கு டோஹா கட்டார் விமான சேவைக்கு சொந்தமான விமானம் மூலம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தார். கல்முனை மாநகர சபை ஆணையாளர் ஏ.எம். ராஃபி தலைமையில் இன்றைய தினம் 77வது தேசிய சுதந்திர தின விழா கல்முனை வாசலில் நடைபெற்றது. மட்டக்களப்பு செங்கலடியில் இன்றைய தினம் சுதந்திர தினத்தை முன்னிட்டு இடம்பெற்ற ஆர்ப்பாட்ட பேரணியின் போது ப. அரியநேந்திரன் அவர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில்,
சுதந்திரம் இல்லை, ஊடகவியலாளர்கள் ஊடகத்தில் கருத்து சொல்வதற்கு சுதந்திரம் இல்லை, வீட்டிலே இருப்பதற்கு சுதந்திரம் இல்லை. சரி, சுதந்திர நாளில் கூட நாங்கள் சுதந்திரமாக வீட்டிலே இருக்க முடியாமல் எங்களை தடை செய்கின்ற ஒரு கேவலமான ஒரு அரசாங்கமாக இந்த அனுரா அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கின்றது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை www.supeedsam.com என்ற எமது இணையதளத்தில் பார்வையிடலாம்.